அன்பின் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு முக்கியமான செய்தியோடு இணைந்திருக்கின்றோம். எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபடும் விவகாரம், இந்திய இலங்கை மீனவர்களிடையே பேச்சுவார்த்தை ஆரம்பம். இந்திய மீனவர்கள் அத்துமீறி இலங்கை கடல் எல்லைக்குள் மீன்பிடியில் ஈடுபடுவதால் பல வழிகளிலும் இலங்கை மீனவர்கள் பாதிக்கப்படுவதை அண்மையில் ஆவண காணொலியாக தயாரித்து மன்னார் மாவட்ட மீனவர் சங்க பிரதிநிதிகள் சார்பாக இலங்கை கடல் தொழில் அமைச்சரிடமும் யாழ் இந்திய துணை தூதரிடமும் கையளித்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து இந்திய இலங்கை மீனவர்கள் முதலில் அவர்களுக்குள் பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்த பின் இரு நாட்டு அரசாங்கமும் பேசி இழுவை படகுகளை பயன்படுத்தி எல்லை தாண்டி மீன்பிடித்தல் செயற்பாடுகளை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்ற நோக்கத்துடன் முதற்கட்டமாக இந்த சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மன்னார் மாவட்ட மீனவர் கூட்டுறவு சங்கங்களின் சமாச செயலாளர் முகமது ஆலம் தலைமையில் வவுனியாவில் உள்ள தனியார் விடுதியில் இன்று காலை பத்து மணி அளவில் இந்த கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த சந்திப்பில் இலங்கை வடமாகாண மீனவ சங்க பிரதிநிதிகளும் இந்திய தமிழ்நாட்டின் மீனவர் சங்க பிரதிநிதிகளும் கலந்து கொண்டார்கள். இந்த சந்திப்பு ஒழுங்குகளை தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் சார்பில் அதன் மன்னார் மாவட்ட இணைப்பாளர் பெனடிக்ட் மேற்கொண்டிருந்தார். இதன்போது இழுவை வலைகளை பயன்படுத்தி எல்லை தாண்டி மீன்பிடித்தல் முறைமையை படிப்படியாக நிறுத்த முடியும். இதற்கு கால அவகாசத்தினை ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவ சங்கத்தின் தலைவர் பி ஜேசுராஜா கோரியிருந்தார். அதற்கு இலங்கை மீனவர்கள் சார்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அதாவது கடந்த காலங்களில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது கால அவகாசம் கோரப்பட்டு அவை நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்று கூறப்பட்டது. இந்திய இலங்கை மீனவர்களின் பிரச்சினைக்கு இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்ட பேச்சுவார்த்தையோடு தீர்வு காண வேண்டும் என்று இரு பகுதியினரும் உறுதியாக இருப்பதால் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்வது என்று இரு தரப்பினரும் சுமூகமாக பேச்சுவார்த்தையினை நிறைவு செய்து அடுத்த கலந்துரையாடலுக்கு நகர்வது என்று முடிவெடுத்து கலந்துரையாடலை நிறைவு செய்திருந்தனர். அத்துடன் தொப்புள்கொடி உறவான இந்திய இலங்கை மீனவர்கள் மீன்பிடி தொழிலை சுமூகமாக மேற்கொள்வதற்கு இரண்டு நாட்டு அரசாங்கமும் பேச்சுவார்த்தைகளை நடாத்தி தீர்வு காண வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்தார்கள். மேலும் இந்த கலந்துரையாடலுக்கு வருகை தந்த இந்திய மீனவர்கள் சங்க பிரதிநிதிகளுக்கு சிறப்பான வரவேற்பு மரியாதையை இலங்கை மீனவர் சங்க பிரதிநிதிகளும் அதேபோல் இலங்கை மீனவர்கள் சங்க பிரதிநிதிகளுக்கு இந்திய மீனவர்கள் சங்க பிரதிநிதிகளும் மதிப்புகளை வழங்கி கௌரவித்திருந்தனர். இனிவரும் காணொளிகளில் இருதரப்பு மீனவ சங்க பிரதிநிதிகளின் கருத்துக்களை கேளுங்கள். நன்றி.
நாலில் பேசப்பட்ட பல விடயங்கள் நிறைவேறாத பட்சத்தில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வடக்கில் இருந்த ஒரு குழு உங்களை அங்கு வந்து சந்தித்து அதனூடாக பல விடயங்களை முன்வைத்து பல தீர்மானங்களையும் எட்டியிருக்கின்றார்கள். அந்த தீர்மானத்தில் ஒன்றுதான் ஒரு வருட காலத்துக்கான தொழில் முறைக்கான உங்களது அனுமதியும் அதற்கு வடபகுதி மீனவர்களுக்கான ஒப்புதலும் அது காணப்படுகின்றது. ஒப்பந்த ரீதியாக அது செய்யப்பட்டது. அந்த ஒப்பந்தம் கூட நிறைவேற்றி இருந்தால் அல்லது இந்த இரண்டு அரசாங்கம் அந்த நிலையில் ஏற்று எட்டி இருந்தால் இன்று நாங்கள் இந்த பேச்சுவார்த்தையோ அல்லது இதுகளோ தேவையற்ற ஒரு விடயமாக காணப்படும். எனவே அந்த ஒரு வருட காலத்தை அவர்கள் அன்றைக்கே வழங்கியிருந்தால் இந்த இவ்வளவு காலமான பிரச்சனைகளை நாங்கள் அன்றே முற்றுப்புள்ளி வைத்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். ஏனோ தெரியவில்லை, அது இரண்டு நாட்டு அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளாமல் அது மீளவும் கிடப்பில் போடப்பட்டு மீண்டும் தொடர்ச்சியாக பல பேச்சுவார்த்தைகள் இந்தியாவிலும் சரி இலங்கையிலும் சரி நடைபெற்றிருக்கிறது. ஆனால் இந்த பேச்சுவார்த்தையில் எதிலுமே இறுதியான முடிவுகள் எதுவும் எட்டப்படவில்லை. அதில் ஒரு முக்கியமாக எங்களுக்கு தெரிந்த வகையில் உங்களிலும் தொடர்ச்சியான அந்த கால நீடிப்பு அவகாசங்கள் தான் அது முட்டுக்கட்டையாக இருந்ததாக தான் எங்கள் நாங்கள் பார்க்கக்கூடியதாக. இறுதியாக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டெல்லியில் ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தை அரச மட்டங்களிலும் உயர் மட்டங்களிலும் ஏற்பாட்டில் நடைபெற்றதனால் அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று எதிர்பார்த்தோம். பல விடயங்கள் சொல்லப்பட்டு அந்த தீர்வுக்கு நாங்களும் உடன்பட்டோம், நீங்களும் உடன்பட்டீர்கள். இருந்தும் இயற்கை அதுக்கு ஒத்துழைக்கவில்லை. ஒரு ஒரு நான் சொல்லப்போனால் பொருளாதார நெருக்கடி, கொரோனா, பல விடயங்கள், அதில் இலங்கையில் அரசி அரசி மாற்றம், இப்படி நிறைய மாற்றங்களின் ஊடாக அந்த பேச்சுவார்த்தைகளும் கிடப்பிலே போடப்பட்டு அடுத்த கட்டத்துக்கு அது நகர்த்தப்படாமல் அதுவும் மீண்டும் ஒரு பூதாகரமான நிலைக்கு இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறது. எனவே ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பின்னரான ஒரு கலந்துரையாடலாக இருந்தாலும் சரி, சந்திப்பாக எடுத்துக்கொண்டாலும் இன்றுதான் நாங்கள் அதை மேலே முன்னெடுக்கின்றோம். எனவே இந்த மேலெடுப்பு என்பது ஒரு இறுதி கட்டத்துக்கு நாங்கள் வர வேண்டிய கட்டத்துக்கு தள்ளி இருக்கின்றது. குறிப்பாக எங்கள் பக்கத்தில் பார்க்கும்போது இழப்புகள் நிறைய சந்திக்கின்றோம். குறிப்பாக மீன்பிடி உபகரணங்கள் உட்பட வலைகள், அதன் மீன்பிடியாளர்களின் உயிர் உயிர்கள் எங்களுக்கு மட்டுமல்ல பா பாரதூரமான உயிரிழப்பு உங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அதில் வடபகுதி மீனவர்களுக்கும் தெரிந்த விடயம். ஏதோ ஒரு வகையில் இந்த உயிரிழப்புகள் இந்த கடலில் தான் நடந்திருக்கின்றது. எனவே இது யார் செய்தார்கள், எதற்கு செய்தார்கள் என்றதுக்கு அப்பால் இழப்பு ஏற்பட்டது என்பது இந்திய மீனவர்களுக்கு அதிகப்படியாகவும் இலங்கை மீனவர்களுக்கு ஒரு சா ஒரு ஒரு நிலையிலும் இருக்கின்றன. உயிரிழப்பு என்பது இந்த கடலில் ரெண்டு பகுதி மீனவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த உயிரிழப்பு இத்தோடு நிறுத்தப்படவில்லை. நாங்களும் எதிர்பார்க்கின்றோம் இங்கு வரும் படகுகள், அதாவது ரெண்டாயிரத்தி நாலிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரை இந்த இலங்கை அரசாங்கம் இந்திய படகுகள் கைது செய்யப்படும் போது அதனை குடிவரவு குடியகல்வு என்ற சட்டத்தின் ஊடாக கைது செய்து உடனடியாக பதினாலு நாட்களுக்கு அப்பால் அந்த படகையும் மீனவர்களை விடுவித்த காலப்பகுதியில் தான் இங்கு உங்களின் வருகை மிதமிஞ்சியதால், மீனவர்களின் போராட்டம் வலுத்ததால், வடபகுதி மீனவர்கள் போராட்டம் வலுத்ததால் அரசுக்கான பெரிய அழுத்தம் அதற்கூட தெரியப்பட்டு மீன்பிடி ஏற்கனவே இருந்த மீன்பிடி வெளிநாட்டு படகுகள் மீன்பிடி திருத்தச் சட்டத்தை அவர்கள் திருத்தியதன் காரணமாக பாரிய அளவிலான பாரிய அளவிலான இழப்பு ஏற்படக்கூடிய வகையில் அந்த திட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்திய மீனவர் படகு கைது செய்யப்பட்டால் அதற்கான இழப்பு தொகை, அதற்காக அவர்கள் தண்டப்பணமாக விதித்திருக்கின்ற தொகை அஞ்சு லட்சத்திலிருந்து ஐம்பது லட்சம் வரைக்கும் அது இருக்கின்றது. அதுக்கப்பால் மீனவர் கைதானால் அவர்கள் கைதாகி ஒரு தரம் வந்தால் பதினாலு நாட்களும் அல்லது இருபத்தெட்டு நாட்கள் நீதிமன்றம் சிறையில் வைத்து அதற்கு பின் அவர் தொடர்ச்சி வரும்போது அவர்கள் ஒத்திவைத்த சிறையின் காரணமாக அங்கு சொல்லப்படுகின்ற தண்டனைகளை இலங்கை அரசு வழங்குகிறது. எனவே இதுகளெல்லாம் இலங்கை வடபகுதி மீனவர்களால் முன்வர முன்மொழியப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த சட்டமாகும். இந்த சட்டம் ஒரு வகையில் உங்களது வருகை கட்டுப்படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்டது என்பதுதான் நாங்கள் அறிகின்றோம். ஆனால் முழுமையான பாதிப்பை பார்க்கும்போது இந்த சட்டம் மீண்டும் ஒரு தடவை வடிவமைக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றதை நாங்கள் கருதுகின்றோம். எனவே படகுகள் கைது செய்யப்படுகின்ற படகுகள் ஓரளவு அந்த கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும் சட்டத்து ரீதியாக இருந்தாலும் கூட மீனவர்கள் விடயத்தில் இலங்கை அரசாங்கம் ஒரு கண்ணியமான நடைமுறையினை இனிமேலாவது மேற்கொள்ள வேண்டும். அவர்களை கைதிகள் போன்று நடத்தாமல் அவர்களுக்கான ஒரு புனர்வாழ்வு மையம் அல்லது புனர்வாழ்வு நிலையம் ஒன்றை அமைத்து இந்த கைது செய்யப்படுகின்ற பதினாலு நாளாக இருபத்தெட்டு நாளோ அல்லது சிறை தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகளோ அங்கு அவர்கள் பராமரிக்கப்பட வேண்டும். அதே போன்று அவர்களுக்கான விழிப்புணர்வு, கடல் சார்ந்த கடல் வளங்கள் சார்ந்த விழிப்புணர்வு வழங்கி மீண்டும் அவர்கள் வராத முறைக்கு இந்த அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். எனவே அது தொடர்ச்சியான நடவடிக்கை.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீண்ட காலமாக கழித்து இப்போ உங்களை சந்தித்ததில் நான் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். என் தமிழக மீனவர் சார்பாக வந்திருக்கிற குழுவினர் சார்பாக மீண்டுமாய் உங்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சகோதரி இப்போ பேசினாங்க, கண் கலங்கிடுச்சு. ஏன்னா நம்மளுடைய உறவு அப்படித்தான். தொப்புள் கொடி உறவுன்னு சொன்னால் கூட இப்போ சமீப காலத்தில் நம்மளுக்குள்ள வந்து ஒரு கருத்து வேறுபாடு வருது. தொப்புள் கொடி உறவுன்னு சொல்லிட்டு எங்கள் தொப்புள் கொடியவே அறுத்துட்டு போறீங்களேன்னு சொல்கிற மாதிரி இங்கே உள்ள மக்கள் பாதிக்கப்படும் போது அந்த விஷயத்த சொல்லும் போது எனக்கு சுருக்குன்னு சொல்லணும். ஏன்னா வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து இப்போ வர ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாயிட்டு மூணு நாலு கட்டமாக பேச்சுவார்த்தை நடத்தணும். உங்களுடைய நிலைமைகளை நீங்கள் சொன்னீங்க, எங்களுடைய நிலைமைகளை நாங்கள் சொல்கிறோம். இருந்த போதிலும் ஏனோ இரண்டு அரசாங்கமும் நம்மளை ஒன்று சேர விடாமல் இந்த பிரச்சனையை வந்து சால்வு பண்ணாத வகையில் வந்து நம்மளுடைய நிலைப்பாடு போய்கிட்டு இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்த பிரச்சனை சம்பந்தமாக சகோதரி சொன்ன மாதிரி நாங்கள் மன்னார் வந்து இறங்கி நின்றோம். ஒரு இருபத்தி ஒரு பேர் கொண்ட குழு வேனில் மூலியமாக இறங்கி நிற்கும் போது ஒரு சகோதரி கடற்கரையிலேருந்து வந்து எங்கள் மேலே மண்ணாளி வீசினாங்க. மூணு கை மண்ணா, இந்தியாவிலிருந்து வந்திருக்காங்க, எங்கள் வாழ்வாதாரத்தை பூரா நீங்கள் அழிக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. அவ்வளோ வேதனையாக இருந்துச்சு. அப்போ அங்கே உள்ள ஒரு தலைவர், அப்போ யார் இருந்தாங்கன்னு தெரியல, அவங்க ஓடி வந்து அந்த சகோதரியை வந்து அடிச்சாப்புல, நம்மளை தேடி வந்திருக்கிறாங்க, நீ போய் மண்ணள்ளி போறேன்னு. ஆனால் அந்த அம்மா கூறிய வார்த்தை, ஐயா பத்து வருஷமா நான் மண்டபத்தில் அகதி முகாமில் தான் இருந்து நீங்கள் தான் சோறு போட்டிய, அதை நான் நன்றி மறக்க மாட்டேன். ஆனால் இருந்தாலும் இப்போ நீங்கள் வந்து உங்கள் ரோலர் மூலியமாக எங்களுடைய வலையில சேதப்படுத்துறதுனால எங்கள் வயிற்றா இருக்கிறத நான் ஒருபோதும் ஏற்றுக்கிற மாட்டேன்னு அவங்க சொன்னாங்க. அது அப்போ உருவான இந்த குழு தான் நாங்கள். அதுக்கு முன்னாடி இருந்த பெரியவர்கள் வந்து தலைவர்களாக இருந்தாங்க. ஏன்னா இந்த விடயத்தை கையில் எடுத்து இரு நாட்டு மக்களுடைய உறவு மேம்படணும், கடல் வளம் பாதுகாப்பு பாதுகாக்கப்படணும், இந்த மீன்பிடி தொழிலை பாதுகாக்கணுங்கிற அடிப்படையில் தான் அந்த படிப்படியாக பேச்சுவார்த்தையை கொண்டு போகணும். நீங்கள் சொல்றீங்க இழுவலை என்பது வந்து நாங்களாக உருவாக்கப்பட்டதில்லை. எங்கள் முன்னோர்கள் வந்து கட்டுமரத்துலையும் வள்ளத்துலையும் தான் தொழில் பார்த்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் இண்டோ நார்வே ப்ராஜெக்டில் இந்த இழுவலை வந்து இந்திய அரசாங்கம் வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் அந்த பாரம்பரிய பகுதியில் நாங்கள் கச்சதீவு, ராமேஸ்வரம் எவ்வளோ இடைப்பட்ட பகுதி பன்னிரெண்டு நாட்டிகள் மேல நம்ம எல்லைக்கோடு இருக்குது, பச்சைதீவு பதினாலில் இருக்குது, தலைமன்னார் இருபது நாட்டிகள் மேல இருக்குது. இந்த பகுதியில் பாரம்பரியமாக நாங்கள் தொழில் செஞ்சோம். ஆனால் எழுபத்தி நாலுலேருந்து எண்பத்தி மூணு வரை ஒரு இணக்கப்பாடாக தான் தலைமை ஐயா சொன்னாங்க.
எங்களுடைய புளிச்ச சாப்பாடு பழைய சாதத்தை வந்து அவங்க வாங்கி சாப்பிட்டுட்டு அவங்க கொண்டு வந்த பிஸ்கெட்டு பிரெட்டை கொடுத்துட்டு நாங்கள் கொண்டு வர்ற பீடி அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவங்க கொண்டு வர்ற சிகரெட்டை கொண்டு வந்து தான் மாறி மாறி அண்ணன் சகோதரனோட சொல்ல மாட்டாங்க, மச்சான். ஏன்னா மச்சான்னு சொன்னா தான் உறவு அதிகமாக இருக்குன்று மச்சான் தான் கூறுவாங்க. நாங்களும் அந்த மாதிரி தான் இருந்து ஒரு இணக்கப்பாட தொழில் பார்த்தோம். ஆனால் எண்பத்தி மூணுல என்னைக்கு நம்ம தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இலங்கையில் ஒரு இனக்கலவரம்னு எடுக்கப்பட்டுச்சோ அன்றையிலிருந்து தமிழக மீனவர்கள், குறிப்பாக ராமேஸ்வரம், இந்த நாகப்பட்டினம், மண்டபம் போன்ற மீனவர்கள் இலங்கை கடற்படையினால் தாக்கப்படுறது, கைது பண்ணுறது, சுடப்படுறது போன்ற நிகழ்வுகள் தொடர்பாக நடந்துகிட்டு இருந்துச்சு. நான் சொல்ல வரணுங்கிறதுக்காக இதை சொல்லலை, இருந்தாலும் நீங்கள் எல்லாமே சொல்லிட்டீங்க. நிறைய உயிர்களை நீங்கள் இழந்திய போரில் பாதிக்கப்பட்டிய உங்களுக்காக எங்களால் முடிஞ்ச உதவிகளை நாங்கள் செஞ்சோம், குரல் கொடுத்தோம். அது போக எத்தனையோ உயிரினங்களை நாங்கள் காப்பாற்றிட்டு போய் எங்கள் அரசாங்கத்தில் உங்களுக்காக நாங்கள் சிறை சென்றோம், எங்கள் உயிர்களெல்லாம் இழந்தோம். அது ஒரு பக்கம். என் உறவுக்காக நான் கஷ்டப்பட்டதை சந்தோஷமாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், அதில் மாற்று கருத்தில். ஆனால் அந்த போர்க்காலத்தில் நான் உண்மை நிகழ நிகழ்வை நான் சொல்லணும். போர்க்காலத்தில் நீங்கள் இருபது வருஷமாக மீன்பிடி தொழிலே பண்ணலை, அதில் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் கடலில் காலே வைக்க முடியாத ஒரு நிலையை வந்து இலங்கை அரசாங்கம் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த காலகட்டங்களில் தமிழகத்தில் இழுவை படகுகள் கூடுதலாக அதிகமாக வந்துருச்சு. அப்போ நீங்கள் மீன் பிடிக்க வரும்போது தமிழக மீனவர்கள் மீன் பிடிக்கும் போது வலைகள் சேதப்பட்டு நீங்கள் பா பெரிய பாதிப்படைகிற, அது வேணுக்குன்னு வந்து அந்த வலைகள் சேதப்படுகிறது இல்லை. இரவு நேரத்தில் நீங்கள் வலையை விட்டுட்டு கரையை போயிடுறீங்க. எங்கள் வாழ்க்கை இழுவலை இழுக்கும் போது அந்த வலை சேதப்பட்டு போயிடும். இது படிப்படியாக ராமேஸ்வரத்தில் வாரத்தில் ஆறு நாள் அந்த காலங்களில் தொழில் செஞ்சோம் ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை வந்ததுக்கப்புறம் எங்கள் அரசாங்கத்தில் பேசி தான் வாரத்தில் மூணு நாள் முறைக்கு நாங்கள் தொழிலுக்கு கொண்டு வந்தோம். ஏன்னா அவங்களும் தொழில் செய்யணும், ஆறு நாளும் கடலில் போய் நாங்கள் இழுத்துட்டு வர்றதுனால அவங்க பாதிப்படைகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைகள் இலங்கை கடற்படை பிரச்சனை அதிகமாக வரும்போது வாரத்தில் இரண்டு நாள் மட்டும்தான் இப்போ ராமேஸ்வரத்தில் நாங்கள் தொழிலுக்கு வரோம். அந்த இரண்டு நாளில் வாரத்தில் இருபத்து ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் இப்போ அதிகமாக இலங்கை கடற்படை கைது நடவடிக்கைக்கு அப்புறம் பனிரெண்டு மணி நேரம் மட்டுமே தொழில் செய்கிறோம். இழுவலையை குறைப்போம். ஐயா சொன்ன மாதிரி கால அவகாசம் கேட்டதெல்லாம் உண்மைதான். பழையதை நம்ம கலைந்து விடுவோம். ஏன்னா ஒன்றுக்கு மூன்று முறை நாலு முறை கூடியாச்சு. இப்பவும் நம்ம கூடுனதை பலாயிரம் கண்கள் வெளியில இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பேச போறாங்க. ஒரு சிலரோட சொல்லலாம், இவங்க பேசி என்ன ஆக போகுதுன்னு சொல்லலாம். ஆனா பேசி நம்ம இரண்டு உறவும் வலுப்பட்டு ரெண்டு பேரும் வாழ்றதுக்கு உண்டான வழி என்பதை கொஞ்சம் நாங்களும் விட்டு கொடுக்குறோம், நீங்களும் விட்டு கொடுக்கணும். இந்த விடயத்துல ஒரு தீர்க்கமான ஒரு முடிவை எடுத்துட்டு நம்ம ரெண்டு அரசாங்கத்துக்கு சொன்னோம்னா அடுத்த காலகட்டத்தில் இந்த பேச்சுவார்த்தையோட முடிவடை போறதில்ல. அடுத்த கட்டங்களில் இந்த பேச்சுவார்த்தைக்கு நம்ம ஈஸியாக முடிவடைகிறதுக்கு ஒரு இதாக இருக்கும். இந்த இழுவலையை நாங்கள் படிப்படியாக குறைக்கிறதுக்கு நாங்கள் எங்கள் அரசாங்கத்தில் இப்போ எங்கள் படகெல்லாம் சிறைப்பிடிக்கப்பட்டு மீனவர்கள்லாம் ஐயா சொன்ன மேனிக்கு, ஆளாண்ணன் சொன்ன மேனிக்கு இரண்டு வருஷம் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் நீங்க எப்படி கஷ்டப்படுறீங்களோ அது மாதிரி தான் நாங்களும் எங்கள் படகை உருவாக்குறதுக்கு என்ன ஒன்றும் நீங்க பொருளாதார வீழ்ச்சியிலையும் போர்னாலையும் பாதிக்கப்பட்டு ஒரு கடன் வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவீன்னு தெரியும். ஆனால் எங்களுக்கு வந்து கடன் கொடுக்கறதுக்கு பேங்கோ இல்லை வெளியில உள்ள பெரிய பணக்காரர்களை கடன் கொடுக்குறாங்க. கடன் வாங்கி தான் படகை எடுத்து அந்த தொழிலை நடத்துகிறோமே தவிர படகை இழந்து ஒரு படகு வந்து ராமேஸ்வரத்தில் சொல்லப்போனால் சுமார் இருபத்தஞ்சு லட்ச ரூபாயிலேருந்து ஒரு கோடி ரூபா மதிப்பு மிக்கது. கடன் வாங்கி தான் அந்த நாங்கள் படகுகளை எடுத்து நடத்துகிறோம். ஆனால் அரசியல்வாதிகள் வந்து மீனவர்கள் வந்து அரசியல்வாதியும் பெரிய பணக்காரன்னு சொல்கிறாங்க. நாங்கள் பாரம்பரியமாக இருக்கிற எல்லாருமே பாரம்பரிய மீனவர் தான். அந்த மீன்பிடி தொழிலை தவிர வேற எதுவும் தெரியாது. இப்போ உள்ள காலகட்டத்தில் தான் எங்களுடைய பிள்ளைகளை படிக்க வச்சு மாற்று வேலைக்கு அனுப்புறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம இந்த விடயத்துக்கு இழுவலை என்பது முற்றிலுமாக நீங்கள் நிறுத்தப்பட வேண்டியிருக்கிறது உங்களுடைய கோரிக்கை. அந்த இழுவலையை இப்பவும் என்னடா மறுபடியும் கால அவகாசம் தான் கேட்குறாங்கன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா எங்களுடைய முதலீடு, எங்களுடைய பொருளாதாரம், எங்களுடைய வளர்ச்சி எல்லாத்துலேயுமே அதை போட்டுட்டோம். டக்குன்னு இன்னைக்கு அதை விட்டுட்டு போன்னு சொன்னா முடியலை. நாங்க எங்க அரசாங்கத்துல இப்ப இந்த நாலு கட்ட பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் இப்பதான் எங்க அரசாங்கம் இழுவலையை நிப்பாட்டுறதுக்கு உண்டான ஒரு நூ உத்தரவாதத்துக்கு வந்திருக்கிறாங்க. மாற்று திட்டங்களை நீங்க உடனே யோசிங்கன்னு சொல்லி கடந்த போன ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட நான் சென்னை டெல்லியில போய் வெளியுறவுத்துறை அமைச்சரை நாங்கள் சந்திச்சோம். சந்திச்சு அவங்கள்ட்ட சொன்னது இதுதான். இலங்கை மக் அவரும் அவங்க சொன்னாங்க, இலங்கை அரசாங்கம் இலங்கை மக்கள் வந்து இழுவலையை நிறுத்த சொல்றாங்க, நம்ம இந்திய அரசாங்கம் இழுவலையை நிறுத்துறது எப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா ஒரு சில உலக நாடுகளில் வந்து இழுவலையை தடை செஞ்சிருக்காங்க, ஒரு சில நாடுகளில் தடை செய்யாமல் இருக்கு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கடல் அட்டை வளர்க்கலாம். எங்கள் ஊரில் கடல் அட்டை பிடிச்சா வந்து ஒரு தேசிய குற்றம் மாதிரி படகோட மீனவரை சிறைப்பிடிச்சு போட்டுருவாங்க. இந்த மாதிரி நாட்டுக்கு நாடு ஒரு சில சட்டத்திட்டங்கள் வந்து மாறுபடுது. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் இழுவலை எழுது நாங்கள் இந்த இழுவலையை படிப்படியாக குறைக்கிறதுக்கு நாங்கள் முடிவு எடுத்துட்டோம். நூறு பர்சன்ட் முடிவு எடுத்தோம். அந்த கால அவகாசம் என்பது தான் எங்களுக்கு தேவை என்பது எங்களுடைய குறிக்கோளாக இருக்கு. இப்போ நாங்கள் ஒவ்வொரு இப்போ ராமேஸ்வரம் மட்டும் இல்லை, ராமநாதபுரம் மாவட்டம் எப்படி நீங்கள் நாலு மாகாண மாவட்டம் மக்கள் வந்திருக்கீங்களோ, புதுக்கோட்டை, நாகை, காரைக்கால் இப்படி ஒவ்வொரு பகுதியிலேருந்து வர்றாங்க. நாங்கள் குறிப்பிட்ட பனிரெண்டு நாடிகளில் தொழில் செய்யாமல் உங்கள் எல்லைக்குள்ள வர்றது உண்மை, அதில் மறுக்கக்கூடிய விஷயம் இல்லை. ஏன்னா காலகட்டத்தில் கச்சதீவை வந்து இந்திய அரசாங்கம் முன்னாடி என்ன காரணத்தில் இலங்கைக்கு கொடுத்தாங்களோ அது கொடுத்ததுனால கொஞ்சம் மீன் பிடிக்கக்கூடிய இடம் குறைவாக போனதுனால இரவு நேரங்களில் வர்றாங்க. அப்புறம் மீன் பாடுகள் இல்லாமல் ஒரு சில கரையோரங்கள் வந்து வரையறுக்கப்பட்ட மாதிரி ஒரு சிறு குறிப்பிட்ட காலங்கள் நம்ம தொழில் செய்கிறதுக்கு ஒரு அவகாசத்துக்கு பேசிட்டு ஐயா சொன்ன மேனிக்கு எங்களுக்கு வருகின்ற ஏப்ரல் பதினாலுல இருந்து தடைக்காலம், இரண்டு மாத தடைக்காலம் நாங்கள் யாருமே மீன் பிடிக்க வர மாட்டோம். அந்த இரண்டு மாதத்துக்கு எங்களுடைய குடும்ப ஜீவனாசனத்துக்கு நாங்கள் கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இப்போ அந்த இரண்டு மாதம் முடிஞ்சு ஒரு மாதம் நாங்கள் தொழில் பண்ணிட்டு அந்த எந்த டேட்டு முடிவு எடுக்கிறோமோ அந்த டேட்டிலேருந்து நாங்கள் ஒரு மாதம் உங்களுடைய கோரிக்கைக்காக நாங்கள் வந்து இழுவலை நிறுத்துறதாக நாங்கள் முடிவு செய்கிறோம். அதே மாதிரி எங்கள் ஊரில் போய் நாங்கள் பேசி கண்டிப்பாக நீங்கள் கேட்டுக்கிட்டதுக்கு எனக்கு, ஏன்னா மூணு நாலு முறை பேசி ஐயா சொன்னோம் எழுதி இருக்கணும், ஏதோ ஒரு காரணங்கள் நல்ல முடிவை எட்ட போகிற மாதிரி இருக்கும். சாயந்தரம் கையெழுத்து போட போவோம், ரெண்டு இலங்கை மீனவர் கையெழுத்து போட மாட்டாங்க, ஏதோ அதிகாரிகள் வந்து ஏதோ ஒரு இரண்டு இந்திய மீனவர் கையெழுத்து போட மாட்டாங்க, எந்திரிச்சு போயிடுவாங்க. இப்படி தான் ஒவ்வொரு கட்டமும் பேச்சுவார்த்தை முடிவடையாமல் போயிருக்கே தவிர அது எல்லாம் வந்த ஆட்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அந்த நாலு கட்ட பேச்சுவார்த்தையிலையும் நான் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து நான் இருக்கிறேன். இதில் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தனால ஆனால் இப்பவும் நாங்கள் வந்திருக்கிற குழு எங்கள் ஊரில் எல்லாமே இழுவலையை நிறுத்தணுங்கிற கோரிக்கையில தான் நாங்கள் முடிவெடுத்து வந்திருக்கிறோம். எங்களுக்கு கால அவகாசம் என்பது மீண்டுமாய் நான் கேட்கிறேன், என்னடா ஒரே கால அவகாசம்னு சொல்லி நீங்கள் கூட வேதனைப்படலாம், இல்லை திரும்ப திரும்ப இது இந்த பேச்சுவார்த்தை இப்படித்தான் இருக்குமான்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் மீண்டுமாய் உங்கள்ட்ட இருகரம் கூப்பி கேட்குறேன், இந்த இழுவலையை நிறுத்துறதுக்கு நாங்கள் நூறு பர்சன்ட் உத்தரவாதத்துக்கு நாங்கள் முழு மனதாய் சம்மதிக்கிறோம். எங்கள் அரசுகிட்ட போய் சொல்லி எங்கள் மாவட்ட மீனவர்களை சேர்ந்து படிப்படியாக குறைப்பதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்வோம். அதுவரை எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வரையறுக்கப்பட்ட பகுதிகளில் எந்த மாதிரி வந்து மீன் பிடிக்கிறதுக்கு வரணும், எப்படி நீங்கள் தொழிலை பார்க்கணுங்கிறத ஒரு நிலைப்பாடை எடுத்துட்டு ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்தில் நாங்கள் முடிச்சிடறோம். ரெண்டாயிரத்தி நாலு நானூறுல ரெண்டாயிரத்தி நாலில் வந்து ஆயிரத்தி இரநூறு விசைப்படகு ராமேஸ்வரத்தில் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது விசைப்படகு தான் இருக்கு. இலங்கை கடற்படையினால் ஒரு முந்நூறு விசைப்படகு பிடிக்கப்பட்டிருக்கு. எங்களுடைய படகை நடத்த முடியாமல் எங்களுடைய அரசாங்கம் நாங்களும் கோரிக்கை வச்சு அந்த படகுகளை ஐம்பது லட்ச ரூபாய்க்கு எடுத்துட்டு வெறும் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு உடைக்கப்பட்டு மாற்றுத் தொழிலுக்கு போகிறாங்க. இப்போ ஆழ்கடல் திட்டம்னு ஒரு ஒரு திட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம், மீன் வளர்க்கிற திட்டம் உருவாக்கி இருக்கிறோம், பாசி வளர்க்கிற திட்டம் உருவாக்கி இருக்கிறோம். எல்லாருமே அரசு நாங்களும் சேர்ந்து அது மாதிரி எம் சிறையிலிருந்து பிடிச்சிட்டு வர்ற சிறையிலிருந்து போகிற மீனவர்கள் திரும்பி வரும்போது ரெண்டு வருஷம் தண்டனை. நாட்டில் உலக நாட்டில் நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மீன் பிடிக்க அவனுடைய அவன் வயிற்று பிழப்புக்காக மீன் பிடிக்க வந்தவனுக்கு ரெண்டாவது முறை சிறை தண்டனைங்கிறது ஏற்றுக்கிறவே முடியல. ரெண்டு வருஷம் அது சட்டமாக இருக்கலாம், கடத்தல் பண்ணுறாங்க, கொலை செய்கிறாங்க. அவங்க பார்த்தா நாற்பத்தஞ்சு நாள் ஒரு மாதம் ரெண்டு மாசத்துல வெளியே அவங்க வாட்டில் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. முத நாள் வந்து சிறையில் இருக்கிறான், தன்னுடைய வயிற்று பிழப்புக்காக திருப்பி திரும்பி வந்து ஒரு மாதம் கடலுக்கு போகாமல் இருக்கிறான். உங்களுக்கு தெரியாதுல, மீன் பிடிக்க போயிட்டு அவன் வேற தொழிலுக்கு போக மாட்டான், திருப்பி வேற போட்டில் கடலுக்கு வர்றான். அன்னைக்குன்னு பார்த்து இலங்கை கடற்படை கைது பண்ணிடுறாங்க. மறுபடியும் ரெண்டு வருஷம் சிறை என்பது அந்த குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி இப்போ ஒரு ஐம்பது நூறு பேர் ஆட்டோ ஓட்டுறதுக்கு நாங்கள் மாற்று தொழிலுக்கு கலெக்டர் மூலியமா இப்படி ஒவ்வொரு தேரமும் ஒவ்வொரு திட்டங்களை நாங்கள் உருவாக்கிட்டு இருக்கோம். அதனால மீண்டுமாய் மற்றவங்களாம் பேசுவாங்க. இந்த பேச்சுவார்த்தை ஒரு நல்ல தொடக்கமாக இருந்து நம்ம ரெண்டு அரசாங்கத்துக்கு நம்ம ஒரு நல்ல முடிவு எடுத்து நம்ம ஒரு இறுதியான முடிவு கூட நம்ம எடுக்கிறோமோ இல்லையோ தெரியல, எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கொஞ்சம் விட்டு கொடுங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்தை இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள நிறுத்தப்படும். இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும்னு சொல்லி எங்களுக்கு இதில் வந்து ஆள் அண்ணனுக்கு சிறப்பான ஒரு நன்றியை சொல்லணும் இந்த கூட்டத்தின் வாயில. ஏன்னா நாங்கள் கச்சேரியில் வந்து மாண்புமிகு இலங்கை மீன்வளத்துறை அமைச்சரை சந்தித்தோம். சந்தித்து எங்களுடைய நிலைப்பாட்டையும் சொன்னோம். அவங்க இங்கே உள்ள மக்களுடைய கஷ்டங்களை நிறைய பேசுனாங்க. அப்புறம் எங்களுடைய கஷ்டங்களையும் கேட்டுட்டு சரி நம்ம ஒரு முடிவெடுத்து பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு பண்ணுவோம்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அண்ணன் அன்னரசு அண்ணா எல்லாருமே போய் மீன்துறை அமைச்சரை சந்தித்து மீனவர்களோட பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் பத்திரிகைகளில் வந்துச்சு, மீடியாக்களில் வந்துச்சு. எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வேதனையாச்சு. ஒரு நண்பர் மூலியமாக அண்ணனை தொடர்பு கொண்டு, அண்ணா என்னண்ணே நாங்கள் இந்த மாதிரி இருக்கிறோம்னா ஏதாவது பிஎஸ்சி ஒரு முடிவு எடுப்போம்னு இப்படியே போய்கிட்டு அந்த ரெண்டு தமிழ் மக்களும் அழியக்கூடிய ஒரு அபாய நிலை இருக்குதுண்ணே, நம்ம ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு பண்ண சொல்லும்போது அப்போ நீங்கள் ஒரு நாள் இரண்டு நாளுக்குள்ள நீங்கள் வாங்கன்னு சொல்லி இந்த அழகிய ஒரு சந்திப்பை ஏற்படுத்தினதுக்கு அண்ணனுக்கு தமிழக மீனவர் சார்பாக இந்த குழு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம். இதில் எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம் ஐயா, சிங்கள மீனவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. நம்ம இதில் இனவாதத்தை கொண்டு போக வேண்டாம். நான் ஒரு ஒரு சந்தேகத்தை நான் கேட்குறேன். ஏன் அவங்களுக்கு கொடுத்த மாதிரி நவீன படகுகளை இந்த இலங்கை அரசாங்கம் நம்ம இலங்கை தமிழ் மக்களுக்கு ஆழ்கடலுக்கு போகிறது மாதிரி படகுகளை கொடுத்து ஏன் நம்மளை ரெண்டு பேருமே மோத விட்டுக்கிட்டே இருக்காங்களே தவிர இந்த பிரச்சனைக்கு என்ன முடிவு காணும்னு சொல்ற மாதிரி கொண்டு போவோம். அவங்க வர்றாங்க எங்க இந்தியாவில் சர்வதேச கடல் வழியா ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு நாட்டிகள் வர அந்தமானு, நிக்கோபார் தீவு, அந்த குஜராத்து, ஒரிசா எல்லா பகுதிக்கும் வந்து மீன் முடிச்சுட்டு சுவிச்சமா இருக்கிறாங்க, பிரச்சனையே இல்லை. ஆனால் நம்ம தொப்புள் கூடிய உறவு அண்ணன் தம்பின்னு சொல்கிறோம், மாமா மச்சனன்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம ரெண்டு பேரும் மோதக்கூடிய ஒரு அபாய நிலை இருக்குது. இதையும் கருத்தில் பரிசீலனை பரிசீலனை பண்ணுங்க. நம்ம எல்லாருமாய் சேர்ந்து நம்ம சந்ததியினர் நல்லபடியாக இருக்கும். நம்ம இன்றைக்கு இருப்போம், நாளைக்கு போயிடும். இப்போ இருக்கிற உலகத்தில் வந்து யாரு எத்தனை வயசு வரை வாழ்றோம்னு சொல்ல முடியாது. அந்த சூழ்நிலையில நம்ம சந்ததியினர் வாழ்றதுக்கு எந்த பாதிப்பு இல்லாமல் நம்ம வந்து இந்த பிரச்சனையை கையாளணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அதுபோக இந்த கூட்டமைப்பின் சார்பாக இந்த சிறையில் வாழ்கிற மீனவர்களை தயவு செய்து ஏதாவது நம்ம எல்லாரும் சேர்ந்து விடுவிக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு செஞ்சோம். படகை விடுவிக்கிறாங்க, விடுவிக்கல, அது போகட்டும். ஆனால் அந்த கஷ்டப்படுற அந்த மீனவர்களை வந்து விடுவிக்கிறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தா நல்லா இருக்குமான்னு கேட்டு பேச வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.